திராவிடம் 2.0 ஏன் எதற்கு நூல் வெளியீட்டு விழாவில் உதயநிதி அப்செட் ஆனாரா? காரணம் செல்வபெருந்தகை ஆப்சென்ட் ஆனதாலா அப்படிங்கிறது தான் இன்றைக்கு அனைத்து ஊடகங்களிலும் ஒரு செய்தியாக நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். உதயநிதி அப்செட், செல்வபெருந்தகை ஆப்சென்ட் அப்படிங்கிறத ஒரு தலைப்புச் செய்தியாகவே நேற்று வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களே நேற்று அந்த விழாவில் கொடுத்தார் பத்திரிகைகளுக்கு. அப்படிலாம் போட போறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டார். பட் அதுல ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கு, ஒரு ட்விஸ்ட் இருக்கு, அது வேற, நீங்க அதை பார்த்திருப்பீங்க. நேற்று தமிழ் கேள்வியின் சார்பில், சீதை பதிப்பகத்தின் சார்பில் நான் எழுதிய திராவிடம் 2.0 ஏன் எதற்கு நூல் வெளியீட்டு விழாவில் உள்ளபடியே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். Tamil Kelvi சொந்தங்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு மிகுந்த உற்சாகமாக பல இடங்களிலிருந்து அந்த நிகழ்ச்சிக்காக வந்திருந்தீங்க. அத்தனை பேருக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். வர முடியாத பலரும் வாழ்த்து செய்திகளை தந்திருந்தீங்க. தொடர்ந்து உங்களுடைய வாழ்த்துக்களையும் உங்களுடைய அன்பையும் பிரியங்களையும் கொட்டி தந்தீர்கள். அத்தனை பேருக்கும் இந்த நேரத்துல என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லிக் கொண்டு, நேற்று விழா மிகச்சிறப்பாக நடைபெற்றது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு செல்வபெருந்தகை அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றி. அதே மாதிரி இந்த நூலுக்கு அணிந்துரை வழங்கினார் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து அணிந்துரை கிடைத்தது அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரும் வாய்ப்பு. அவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி. சோ வந்து அத்தனை பேரும் தங்கள் வீட்டு சொந்த நிகழ்வாக எண்ணி இதை எடுத்து இந்த விழாவை நடத்தி தந்தார்கள். அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி. Tamil Kelvi சொந்தங்களுக்கும் தமிழ் கேள்வியினுடைய அங்கத்தினர்கள் ஒவ்வொருவருக்கும் சோ எல்லாருக்கும் நான் அந்த தருணத்துல வந்து என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லிக்கிறேன். யாரையாவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா சாரி. ஸோ நம்ம இப்போ இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அந்த புத்தகம் எங்க கிடைக்குங்கிறத கீழே உங்களுக்கு வந்து அதனுடைய தொலைபேசி எண்ணை போடுறேன். புத்தகத்தை நீங்க வந்து நிச்சயமாக வாங்கி படிங்க. ஒரு ஆவணம் அது. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டு கால உழைப்பு. தொடர்ந்து வந்து அத்தனையும் தரவுகளாக திரட்டி எழுதப்பட்ட புத்தகம் அது. நிச்சயமாக ஒவ்வொருவருடைய கையிலும் இருக்க வேண்டும். அதுவும் நிச்சயமாக மீண்டும் இந்த திமுக ஆட்சி அமைய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், அல்லது இந்த மண்ணில் RSS பாஜக நேரடியாகவோ மறைமுகமாகவோ தலை தூக்கி விடக்கூடாது என்று எண்ணக்கூடியவர்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் வாதிடுவதற்கு உங்களுக்கு அது ஒரு வாளாக கேடயமாக அந்த நூல் இருக்கும். அது முதலமைச்சருடைய வார்த்தை, நான் இப்ப சொன்ன வார்த்தை, இந்த நூல் வாளாகவும் கேடயமாகவும் பயன்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது எனக்கு மகிழ்ச்சி. அந்த நூலை எல்லோரும் வாங்குங்கள். நான் வந்து கீழே நம்பர் கொடுக்குறேன் ஸ்கிரீன்ல, நீங்க அதை அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்கள் நூலை நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று சொல்லிட்டு, நேற்று விழாவில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதுக்குள்ள வந்துடுறேன். ரொம்ப எழுச்சியோடு நடைபெற்ற விழா வந்து மிகச்சரியாக குறித்த நேரத்திற்கு தொடங்கியது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வருகைக்கு முன்பாகவே மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு செல்வபெருந்தகை அவர்கள், அவருக்கு ஒரு மிக முக்கிய அலுவல், ஒரு 15 நிமிடம் அவர் வந்து ஒரு மீட்டிங் அவருக்கு, அதையும் அட்டன் பண்ணணும், இந்த நிகழ்ச்சியிலையும் அவர் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது அவர் வந்து என்ன பண்ணாரு, முதலில் அவை அரங்கிற்கு வந்தார். வந்துட்டு எனக்கு வந்து என்ன சொல்றது, பொன்னாடை அணிவித்து பரிசு, அதை ஒரு நினைவு பரிசு ஒரு புத்தகத்தையும் கொடுத்து அவர் வாழ்த்தி விட்டு, நான் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களிடம் சொல்லுங்கள், நான் மிக விரைவில் வந்து விடுகிறேன், அருகில் தான் ஒரு சின்ன மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. ஸோ அதுல இருந்து ஒரு சில நிமிடங்களுக்குள்ளாக மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் நிகழ்ச்சிக்கு வந்துட்டாங்க. ஸோ வந்த உடனே நிகழ்ச்சி இனிதேக தொடங்கியது. தொடங்கி எல்லாரும் பேசுறோம். பேசிட்டு இருக்கும் போதே வந்து அப்புறம் நிறைய நிகழ்ச்சிகள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு. ஸோ மாண்புமிகு துணை முதலமைச்சர் பேசணும், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பேசணும், செல்வபெருந்தகை பேசணும், நான் பேசணும், இப்படிதான் வந்து அதனுடைய நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னா, இப்ப செல்வபெருந்தகை வெளியில இருக்கிறாரு. இங்க ஊடகங்களுக்கெல்லாம் ஒரு பரபரப்பு. ஏன்னா கூட்டணி கடந்த சில மாதங்களாக கூட்டணி குறித்து பல்வேறு கேசியங்கள், பல்வேறு சலசலப்புகள், ஆளாளுக்கு சமூக வலைதளங்களில் ஒவ்வொன்றை எழுதுவது, இவர் அவரோட போயிடுவாரா, அவர் இவரோட போயிடுவாரா, இந்த கூட்டணி உடையும் என்று காத்திருக்கக்கூடிய சங்கி கூட்டங்கள், சதிகார கூட்டங்கள், இப்படி எல்லாமா சேர்ந்து இருக்கும்போது அழைப்புதல போயர் போட்ட செல்வபெருந்தகை அங்க இல்லை அப்படின்னு உடனே பத்திரிகைகளுக்கெல்லாம் ஒரு இது வரும்ல, எப்பவுமே ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். சோ அந்த கியூரியாசிட்டி எழுகிறது. இந்த தருணத்துல மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பேசி அமர்ந்த பிறகு நான் பேசிட்டு நிறைவாக நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் பேசணும். ஸோ நான் போய் என்னுடைய ஏற்புரையை நன்றியுரையாகவே மாற்றி பேசிட்டு இருக்கிறேன். பேசுகின்ற பொழுதே எனக்கு தகவல் சொல்றாங்க, இல்ல ஐயா செல்வபெருந்தகை அவர்கள் அருகில் வந்து விட்டார், பக்கத்துல வந்துட்டார், இன்னும் சில நிமிடங்கள்ல வந்துருவார் அப்படின்னு சொல்லி. இப்ப நான் என் பேச்சை நிறைவு செஞ்சுட்டேன். இப்ப அடுத்தது யார் பேசணும்? மாண்புமிகு துணை முதலமைச்சர் தான் பேசணும். செல்வபெருந்தகை அருகில் வந்து விட்டார், என்ன செய்வது அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது சரி உடனே அப்போ டக்குன்னு நம்ம வந்து மாவட்ட செயலாளர் இருந்தார், மாவட்ட செயலாளரும் வாழ்த்துறை வழங்கணும். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், மயிலை சட்டமன்ற உறுப்பினரையும் மாவட்ட செயலாளரையும் வாழ்த்துறை வழங்க சொல்றாரு மாண்புமிகு துணை முதலமைச்சர். அவர் வாழ்த்துறை வழங்கி கொண்டிருக்கின்ற பொழுதே செல்வபெருந்தகை அவர்கள் அரங்கிற்குள் வருகிறார். வந்து அதன் பிறகு அவர் பேசுகிறார். அவர் பேசுகின்ற பொழுதுதான் மிகச்சிறப்பாக முத்தாய்ப்பாக அவர் தன்னுடைய வாதத்தில் ஒன்றை வைத்தார். இந்த கூட்டணி சிதறும், இந்த கூட்டணி உடையும் என்று பலரும் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கனவு ஒருபோதும் பலிக்காது. இந்தியா கூட்டணி மிக வலிமையாக உறுதியாக 2026 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் தான் நீடிக்கிறது என்பதை அவர் அழுத்தம் திருத்தமாக அந்த அரங்கில் பதிவு செய்தார். பதிவு செய்தவுடன் அது ஒரு செய்தியாகிறது. அரங்கு நிரம்ப கரவொலி எழும்புகிறது. அடுத்ததாக அவர் பேசி முடித்துட்டு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் பேசணும். அந்த கலைஞருக்கு உண்டான அந்த என்ன சொல்றது, அவருக்கே உண்டான அந்த நகைச்சுவை ஆற்றல், கலைஞர்கிட்ட இருக்கும்ல ஒரு ஆற்றல் இருக்கும்ல, நம்ம வந்து ஒரு நல்ல முக்கியமான செய்தியை கூட அவ்வளவு நகைச்சுவையாக சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் திறன். அந்த திறன்ல நேற்று மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் ஒண்ணு பேசுறாரு. வந்தாரு, இந்த விழாவிற்கு அழைப்புதல்ல போட்டிருந்தாங்க. என் பேர் இருந்துச்சு, மாண்புமிகு கல்வி அமைச்சர் பேர் இருந்துச்சு, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் செல்வபெருந்தகை பேரும் இருந்துச்சு. ஸ்டேஜுக்கு வரும்போது செல்வபெருந்தகை அவர்களை காணவில்லை. நான் கேட்டேன், அவரு உங்களுக்கு முன்னாடியே வந்துட்டு பக்கத்துல போயிருக்கிறாரு, வந்துருவாருன்னு சொன்னாங்க. அவர் வருவாரா, அவரு வரமாட்டாரா, நான் நிகழ்ச்சிக்கு சொல்றேன் அப்படின்னு அவர் சொன்ன உடனே எல்லோருக்கும் புரிந்து விட்டது. எல்லோரும் வந்து பயங்கரமா கரவொலி எழுப்பி ரசிச்சாங்க என்றெல்லாம் பலரும் பத்திரிகைகள்லாம் செய்தி எப்படி போடலாம், உதயநிதி அப்செட்டு, செல்வபெருந்தகை ஆப்சென்ட் அப்படின்லாம் செய்தி போடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே செல்வபெருந்தகை அவர்கள் வந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்கு சென்றாலும் இங்கு நிச்சயம் வந்து விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை ஒண்ணு சொன்னாரு. சென்றால் தானே வருவதற்கு, நாங்கள் எல்லோரும் ஒன்றாகத்தான் இருக்கிறோம், ஓரணியில் தான் இருக்கிறோம், யாரும் பிரிந்து போனா தானே வர்றதுக்கு, எல்லோரும் ஒன்றாக நிற்கிறோம், ஓரணியில் நிற்கிறோம், இந்த பாசிச பாஜகவிற்கு எதிராக நிற்கிறோம் என்பதை தன்னுடைய வாதத்தால் நகைச்சுவையோடு அவர் அரங்கில் வைத்த போது அரங்கம் முழுக்க அதிர்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும் கரவொலியால். ஸோ அப்போ பத்திரிகைகளுக்கும் அது ஒரு பெரிய பிரேக்கிங் செய்தியா மாறிச்சு. ரொம்ப மகிழ்ச்சி, நெகிழ்ச்சி. அதுல எனக்கு ஒரு பெரிய வரலாற்று வாய்ப்பு, தமிழ் கேள்விக்கு கிடைத்த வரலாற்று வாய்ப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் வெற்றி பெற்றே தீர வேண்டும். அது வந்து தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் நல்லது அப்படின்னு நான் தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றேன் தரவுகளோட. அப்படியான ஒரு சூழல்ல சங்கி கூட்டத்தின் சதி நாளுக்கு நாள் ரொம்ப தீவிரமடைகிறது. இந்த கூட்டணியை எங்கிருந்தாவது ஏதேனும் ஒரு வகையில் இந்த கூட்டணிக்குள் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி விடலாமா, வேற இந்த ஆட்சியின் மீது, இந்த அரசின் மீது அபாண்டமாக என்ன சொல்லலாம் அப்படின்லாம் அவங்க திட்டங்களை தீட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது கடந்த சில மாதங்களாக, அதை செல்வபெருந்தகையே சொல்றாரு, கடந்த சில மாதங்களாக ஒரு சலசலப்பு ஏற்பட்டது, நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க கூட்டணி தொடர்பாக அப்படிங்கிறத அவரே சொல்றாரு. அப்படி கடந்த சில மாதங்களாக, இன்னும் சொல்ல போனா கடந்த சில வாரங்களாக அது இன்னும் கொஞ்சம் தீவிரமாச்சு அந்த சலசலப்பு. அந்த சலசலப்புகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் மேடையாக நம்முடைய அந்த நூல் வெளியீட்டு விழா அமைந்தது அப்படிங்கிறதுல எனக்கு அது ஒரு பெரிய மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி, ஒரு வரலாற்று வாய்ப்பு அது. கூட்டணியை உறுதிப்படுத்தி ஒரு வெற்றிக்கான அச்சாரத்தை நேற்று மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி, மீண்டும் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வருவதை உறுதி செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாக, நிகழ்வின் தொடக்கமாக அது வந்து அந்த பரப்புரையின் தொடக்கமாகவே அந்த விழா அமைந்திருந்தது அப்படிங்கிறது எனக்கு வந்து அவ்வளவு மகிழ்ச்சியையும் பூரிப்பையும் வந்து தந்துச்சு. ஏன்னா ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு தென்கோடி மாவட்டத்துல இருந்து வந்த ஒரு சாதாரண எளியன், என்னுடைய நூலுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அணிந்துரை அளித்திருக்கிறார் அப்படிங்கிறது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. அந்த விழாவில் நேற்று மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டது, அந்த விழா இவ்வளவு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது அப்படிங்கிறதெல்லாம் பெரும் மகிழ்ச்சி. அப்படிங்கின்ற பொழுது அதுல வந்து ஒரு கூட்டணி சார்ந்த சலசலப்புகளுக்கும் அங்கே நேற்று முற்றுப்புள்ளி வைத்தார்கள் அப்படிங்கிறது பாசிசத்திற்கு கிடைத்த அடி. நம்முடைய நோக்கம் தானே, நம்ம எல்லாருடைய நோக்கமும் இந்த பாசிச சக்திகள், இந்த பாரதிய ஜனதா கட்சி, இந்த RSS, அவர்களுக்கு ஆதரவாக மறைமுகமாக மறு வைத்துக் கொண்டு வரக்கூடிய, மாறுவேடத்தில் வரக்கூடிய நடிகர்கள், இயக்குனர்கள், முன்னாள் இயக்குனர்கள், முன்னாள் நடிகர்கள், இப்படி ஒரு டீம் இருக்கு. இவங்க எல்லாருக்கும் சேர்த்து சண்டை போட வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. அதை நேற்று அந்த விழா உறுதி செய்தது அப்படிங்கிறதான் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. அதுல என்ன அப்படின்னா, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய உரையில் பேசுகின்ற பொழுது அந்த நூலில் இருக்கக்கூடிய கட்டுரைகளை சுட்டிக்காட்டி மிக தெளிவாக பேசினார். அதுல வந்து மிக முக்கியமான சில கட்டுரைகளை சுட்டிக்காட்டினார். மிக குறிப்பாக இங்க இப்ப கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வந்துவிட்டு பிரதமர் சொன்னார், ராஜராஜ சோழனுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறது இந்த அரசு, சோழர்களுக்கு இந்த அரசு திமுக அரசு செய்தது என்ன என்பதெல்லாம் பேசினார். அப்ப நான் அதுல தரவுகளோடு எடுத்து எழுதியிருப்பேன். ராஜராஜ சோழனுக்கு எப்ப 70களிலேயே சிலை வைத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதை சொல்லி, தமிழ்நாட்டிலிருந்து திருடி செல்லப்பட்ட ராஜராஜ சோழன் மற்றும் அவருடைய வாழ்வினருடைய சிலைகள், லோகமாதேவி அவருடைய சிலைகள் குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருந்துச்சு. அதை திருப்பி கேட்டபோது அன்றைக்கு குஜராத் முதலமைச்சராக இருந்த மோடி அதற்கு ஒத்துழைப்பு தர மறுத்தார். அதெல்லாம் நான் தரவுகளோட ஆதாரங்களோடு எடுத்து எழுதியிருந்தேன். அதை சுட்டிக்காட்டி நேற்று மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அந்த வாதங்களை வைத்தார். ஏன் அப்படின்னா, தமிழ்நாட்டிற்கு வந்தா ஒரு பேச்சு, தமிழ்நாட்டுக்கு வெளியில போனா வேற ஒரு பேச்சு. தமிழ்நாட்டுக்கு வெளியில போனா முழுக்க தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் வஞ்சகம் செய்வதே மோடியின் வேலையா போச்சு. தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா எனக்கு தமிழ் படிக்க முடியலன்னு வருத்தம் அப்படின்னு சொல்ல வேண்டியது. தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா ராஜராஜ சோழனுக்கு அப்படியே சோழர்களுக்கு மீது பாசத்தை பொழியறது. இங்க இருந்து கிளம்பி குஜராத்துக்கு போயாச்சுன்னா நமக்கு துரோகம் பண்றது, ஒடிசாக்கு போனா நமக்கு துரோகம் பண்றது, பீகாருக்கு போனா நம்மளை வந்து கலவரக்காரர்களாக சித்தரிப்பது. சோ இதெல்லாம் தரவுகளோடு அடுத்த தலைமுறையிடம் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கு SIR என்ற வடிவத்தில் இந்த தேர்தல் ஆணையம் என்னெல்லாம் தில்லுமுள்ளு பண்ண போகும் அப்படிங்கிறத ஓராண்டிற்கு முன்பாகவே அந்த கட்டுரையில நான் எழுதியிருந்தேன். தமிழ்நாட்டிற்கு காத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால், ஆபத்து, தேர்தல் ஆணையத்தின் மூலமாக காத்திருக்கக்கூடிய ஆபத்துகள், சவால்கள் என்ன அப்படிங்கிறதையும் நான் வந்து அந்த கட்டுரைகள்ல குறிப்பிட்டிருந்தேன். அவை அனைத்தையும் அவர் குறிப்பிட்டு நேற்று ஒரு மிகச்சிறப்பான உரையை தந்தார். அதே மாதிரி மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பேசுகின்ற பொழுது திராவிடம் 2.0 ஏன் என்பதை பற்றி, இன்றைக்கு வந்து கலைஞர் 2.0 ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது தலைவர் 2.0 ரொம்ப அழகாக சொன்னார். அதை மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்கள். அவர் வெளியீட்டுல இது நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னாங்க. நேற்று கூடுதல் மகிழ்ச்சி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதி கட்சி தொடங்கப்பட்ட நாள் நேற்று நவம்பர் 20ஆம் தேதி நீதி கட்சி தொடங்கப்பட்டு 100 ஆண்டுகளை கடந்து விட்டது. நூற்றாண்டுகளை கடந்தும் ஒரு இயக்கம் கம்பீரமாக நிற்கிறது என்பதை நீதி கட்சியை தொடங்கிய சர் பி.டி. தியாகராயர் அவருடைய பெயரில் இருக்கக்கூடிய அந்த அரங்கில, அவருடைய பெயரில் அமைந்திருக்கக்கூடிய தியாகராயர் நகரில் அந்த விழா நடைபெற்றது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பும் மகிழ்ச்சியும் வாய்ந்த ஒன்று. எனவே Tamil Kelvi சொந்தங்களே, நிரம்ப மகிழ்ச்சி. தேர்தல் வேலைகளை தொடங்க வேண்டிய நேரம் காலம் வந்துவிட்டதாகவே நான் நினைக்கிறேன். யாரெல்லாம் தேர்தல் வேலை செய்யணும் இந்த எலெக்ஷன்ல? அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டும்தானா, அரசியல்வாதிகள் மட்டும்தானா அப்படின்னா இல்ல. தமிழ்நாட்டின் மீது உங்களுக்கு துளி அக்கறை இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் இந்த முறை நீங்க வந்து தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் ஆட்சியில் அமர்த்தியே தீர வேண்டும் என்ற ஒரு உறுதிப்பாட்டை இடுங்கள். இல்லை என்றால் வட இந்தியா இன்னைக்கு என்ன கதியில இருக்கோ, மற்ற மாநிலங்கள் இன்றைக்கு எப்படி பற்றி எரிந்து கொண்டிருக்கிறதோ, பொருளாதார சீரழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறதோ, அந்த நிலை தமிழ்நாட்டிற்கு வந்து வரக்கூடிய பேராபத்து இருக்கிறது. மைனஸ்ல இருந்த பொருளாதாரத்தை 11.19 விழுக்காட்டிற்கு உயர்த்தி காட்டியிருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவது அவருக்கு நல்லதோ இல்லையோ, திமுக என்ற கட்சிக்கு நல்லதோ இல்லையோ, பேசக்கூடிய எனக்கும் பார்க்கக்கூடிய உங்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அது நல்லது. அதுதான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு உதவக்கூடியது. எனவே உங்களுக்கு வருத்தங்கள் இருக்கலாம், வேற ஏதாவது கோபங்கள் இருக்கலாம், அல்லது வந்து சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இருக்கலாம். அதை தாண்டி பாரதூரமாக சிந்தித்து பார்த்து உங்களால என்ன முடியுமோ அது வந்து எழுத முடியுமா எழுதுங்க, சோசியல் மீடியால பேச முடியுமா பேசுங்க, வீடியோக்கள் போட முடியுமா போடுங்க, பரப்புரை செய்ய முடியுமா செய்யுங்க, ஒரு சோறு எழுத்து எழுத முடியுமா எழுதுங்க. ஏதோ ஒரு வகையில தேர்தல் பரப்புரையை இந்த நிமிடத்திலிருந்தே ஒவ்வொருவரும் தொடங்குவோம், ஒன்றுபட்டு நிற்போம். தமிழ்நாட்டிற்குள் ஒருபோதும் எந்த சூழலிலும் சங்கிகளுக்கு இடமில்லை என்பதை மீண்டும் மீண்டும் உறக்கச் சொல்வோம் என்று சொல்லி மிகுந்த நெகிழ்ச்சியோடும் மகிழ்ச்சியோடும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். புத்தகம் வேண்டுவோர் அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு புத்தகங்களை அவர்கள் பதிப்பகத்திலிருந்து அனுப்பி வைப்பார்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். தமிழ் கேள்விக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.